Krishnagiri மாவட்டம் ஓசூரில் விநாயகர் சிலை வைப்பதற்காக சினிமா கலைஞர்களை கொண்டு பிரம்மாண்டமான செட் அமைக்கும் பணி நடைபெற்றது. நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி விநாயகர் சிலைகள் வைப்பதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் சிவசேனா மற்றும் இந்து ஜனசேனா சார்பில் கடலுக்கு அடியில் உள்ள துவாரகா கோயிலைப் போல செட் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்காக 25 சினிமா கலைஞர்களை கொண்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. மேலும் இங்கு அமைக்கப்பட்டுள்ள விநாயகர் கடலுக்கு அடியிலிருந்து எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பது போன்று தத்ரூபமாக காட்சியளிக்கிறார்.
துவாரகா கோயில் எப்படி அமைஞ்சிருக்குதோ அதை தத்ரூபமாக அமைக்கிறதுக்காக சினிமா கலைஞர்களை கடந்த 25 நாட்களாக இரவும் பகலுமாக இங்கேயே தங்க வச்சு வேலை செஞ்சிட்ருக்கோம். முதல்ல முகப்பில் வந்த உடனே ஒரு மிகப்பெரிய செயற்கை நீர்வீழ்ச்சியை உருவாக்கியிருக்கோம். அதுக்கப்புறம் கோயில் நுழைவாயிலில் நுழையிற மாதிரி நுழைஞ்சு உள்ளே வந்தோம் அப்படின்னா குகை பகுதியை தாண்டி உள்ளே வந்ததுக்கப்புறமா எப்படி வந்து துவாரகா கிருஷ்ணர் கோயில் வந்து கடலுக்கு அடியில் மூழ்கிடுச்சோ, அந்த கடலுக்கடியில் மூழ்கினதுக்கப்புறம் கடலுக்கடியில் என்னென்னலாம் இருக்குதோ மொத்தமான கோயில் சிலைகள் அனைத்தையும் சேகரித்து அந்த புகைப்படங்களை எடுத்துகிட்டு வந்து அப்படியே மக்களுக்கு தெரியப்படுத்தும் வகையில் பேனர் வடிவில் கொண்டு வந்திருக்கோம். இந்த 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 விஷயம் நாங்கள் பண்ணியிருக்கிற காரணம் என்னென்னா, துவாரகா கோயில் என்ன, இது 5000 வருஷத்துடைய கதை என்ன, எதுக்காக 5000 வருஷத்துக்கு முன்னாடி தண்ணிக்குள்ளே போச்சு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இந்த ஒரு வரலாறை தெரிஞ்சுக்கிறதுக்காக மக்கள் இந்த தடவை துவாரகா கோயிலுக்குள்ளே வந்து போகிற மாதிரி செட்டை அமைச்சிருக்கிறோம். அதே மாதிரி நம்ம விநாயகர் பார்த்தீங்க அப்படின்னா பாற்கடல் கடையக்கூடிய விநாயகர், ஒரு பக்கம் அரக்கர்களும் ஒரு பக்கம் தேவர்களும் சேர்ந்து பாற்கடல் கடையும்படி அது அந்த நிகழ்வானது விநாயகருக்கு தலைமையில் நடக்கிற மாதிரியும், அதே மாதிரி கண்ணிமைத்து அமர்ந்திருக்கக்கூடிய விநாயகர் தத்ரூபமும் அமைக்கப்பட்டிருக்குது. வரக்கூடிய மக்களுக்கு அந்த எமர்ஜென்சி எக்ஸிட்னு சொல்லக்கூடிய நுழைவாயில் வந்து 2 வச்சுருக்கோம். அதாவது ஏதாவது ஆச்சு அப்படின்னா எதுவுமே ஆவறதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்ன காரணம்னா எல்லாமே தகர ஷீட்டால் அமைக்கப்பட்டிருக்கு, முழுக்க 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 இரும்பால் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது எதுவுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. முழுக்க முழுக்க பாதுகாப்பாக செஞ்சுருக்கோம். அதே மாதிரி உள்ளே வந்து வெளியே போகிறது ஒரு பக்கமே இருந்தாலுமே கூட உள்ளே வந்து வெளியே போகிறதுக்கே 3 வழியை வச்சுருக்கோம். எந்த பக்கம் வேணாலும் மக்கள் வெளியே போகலாம் அப்படின்ற அளவுக்கு பாதுகாப்பு செஞ்சுருக்கோம்.